அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல். குறள் 36.
அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை.
அறம் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அந்த வாய்ப்பை தவறவிடாமல் பின்பு பார்த்து கொள்ளலாம் என எண்ணாமல் உடனே செய்தல் வேண்டும். அறம் செய்த இந்த உடம்பானது அழிந்தாலும் உயிருக்கு அழிவில்லாத உறுதுணையாக பிறவிகள் தோறும் வரும் அறத்தை உடம்பு நன்றாக இருக்கும் போதே ஆற்றி ஆக்கத்தை தேடிக்கொள்ள வேண்டும். ஏனெனில் இளமையும் நில்லா, யாக்கையும் நில்லா, வளவியவான் பெறும் செல்வமும் நில்லா எனும் மணிமேகலைச் செய்யுள் இறைவன் வகுத்த கால எல்லைக்குள் அனைத்துமே நிலையற்றது, எவற்றிலும் மேம்பட்டது அறமே என்பதை அழகாக உணர்த்துகிறது. அறம் தலை நின்றார்க்கு இல்லை அழிவு என்கிறது கம்பராமாயணம். சிலப்பதிகாரமோ இன்னும் ஒருபடி மேலே சென்று நாளை செய்குவோம் அறமெனில் இன்றே கேள்வி நல்லுயிர் நீங்கினும் நீங்கும் இதுவன வரைந்து வாழ்நாள் உணர்ந்தோர் முதுநீர் உலகில் முழுவதும் இல்லை என்கிறது. அதாவது நாளை பார்த்துக் கொள்ளலாம் என்று நற்காரியங்களை ஆற்றுவதை நாம் தள்ளிப் போட்டால் அவற்றை செய்வதற்கு நாளை நாம் இருப்போம் என்பது என்ன நிச்சயம்? என்னுடைய வாழ்நாள் இதுவரை இவ்வளவு என வரையறுத்து உணர்ந்தோர் இந்த கடல் சூழ்ந்த உலகில் இதுவரை எவரும் இல்லை என்பதே உண்மை. ஆகவே பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போடாமல் இன்றே அறம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் அறம் வாழ்நாள் இறுதியில் நீங்காத துணையாக இருக்கும் என்று வழிகாட்டுகிறார் வள்ளுவனார்.